திருச்சிற்றம்பலம். ஐயா, உங்க பேர் என்னய்யா?
சந்திரமோகன்.
ஐயா சிவனடியார் சந்திரமோகன் ஐயா அவர்கள் அடியனுக்கு சுமார் 5 வருடமாக நன்கு பரிச்சயம். ஐயா அவர்களுக்கு அடியேன் திருக்கரத்தால் ஐந்து முகம் உள்ள உத்ராட்சத்தை அணிவிக்க வேண்டும் என்று அவர் விருப்பப்படுகின்றார். சுமார் 3 வருடத்திற்கு முன்பாக அவர் எங்களது இல்லத்திற்கு வந்து ஐந்து முக உத்ராட்சத்தை அணிந்து மிகவும் மனமகிழ்ச்சியாக வாழ்கின்றார். அந்த உத்ராட்சத்தின் கயிறு சற்று தேய்ந்து விட்டதால் வேறொரு உத்ராட்சத்தை அணிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவர் அன்புக்கு இணங்க ஐந்து முக உத்ராட்சத்தை சிவபெருமானாக நினைத்து அவருக்கு அணிவிக்கின்றேன். அவரும் குடும்பத்தாரும் குழந்தையும் என்றென்றும் சிறப்பாக வாழவும், அவருடைய குடும்பத்தில் வறுமை நீங்கி நல்லது நடக்கவும் அடியேன் பிரார்த்தனை செய்து உத்ராட்சத்தை அணிவிக்கின்றேன். இந்த பதிவை காணும் அடியார்கள் முடிந்தவர்கள் உத்ராட்சத்தை அணிந்து சிறப்பாக வாழுங்கள். எல்லோருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்காது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்பது போல சிவன் அருள் கிடைத்தால் மட்டுமே உத்ராட்சத்தை அணிய முடியும். ஐயா, நீங்கள் நல்லா இருங்க. உங்கள் குடும்பத்தார் அனைவரும் சிறப்பாக இருக்கணும். ஐயா, ஐயா, அதெல்லாம் ஒன்றும் ஐயா, உங்கள் சேவை செய்வது எல்லாம் நல்லா இருங்க ஐயா. சரிங்களா? நன்றி, நன்றி, நன்றி. வேறு எதுனா சொல்லுங்கள். எது வேணாலும் பண்ணுங்க. நீங்கள் அடிக்கடி எல்லாருக்கும் உதவி பண்ணுறீங்க. உங்களுடைய எண்ணத்துக்கு நல்லதே நடக்கும். சரிங்களா?
சரி.
நன்றி ஐயா, நன்றி, நன்றி.